பிரித்தானியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மோசடி சம்பவம் ஒன்று அம்பலமாகி இருக்கிறது. இந்த மோசடி சம்பவம் எங்கே நடக்குதுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் லைசன்ஸ் எடுப்போம் தானே, அந்த லைசன்ஸ் எடுக்கிற அந்த ப்ராசஸில் தான் இந்த ஒரு மோசடி சம்பவம் நடக்குது. இதை வந்து கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபிசியினுடைய சில ரிப்போர்ட்டர்ஸ் மேர், சில புலனாய்வு செய்தியாளர்கள் சில பல மாதங்கள் சில பல வேஷங்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு ரகசிய தகவல்கள் எல்லாம் சேகரித்து நிறைய பேரோட கதைச்சு இன்றைக்கு வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு நடந்த அந்த முக்கியமான ஊழல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து திணைக்களம் இருக்குத்தானே, அந்த போக்குவரத்து திணைக்களமே வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து ஆடி போகிற அளவுக்கு இந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வெளியாகி இருக்கிறது. எனவே என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இப்போ நார்மலாக வந்து நாங்கள் லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல வந்து நாங்கள் படித்து தியரி எல்லாம் பாஸ் பண்ணி, பிறகு டிரைவிங் கார் பழகி, பிறகு டிரைவிங் டெஸ்ட்டுக்கு போயிட்டு அதில் பாஸ் பண்ணி, அப்படித்தானே ஒரு ப்ராசஸ் இருக்குது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்குள்ளே தான் இந்த ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்குது. இந்த ஒரு மோசடி சம்பவம் ஒன்று இதுக்குள்ளே தான் வந்திருக்குது. என்னென்னு சொன்னால், அதுக்கு முதல் அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் டிரைவிங் டெஸ்ட் இருக்குது தானே, ப்ராக்டிக்கல் டெஸ்ட், அதுக்கு வந்து நீங்களே புக் பண்ணலாம். இப்போ நீங்கள் கார் பழகுறீங்கன்னு சொன்னால் நீங்களே புக் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து பெரும்பாலும் நாங்கள் புக் பண்ணுறையில எங்களுக்கு கார் பழக்கிற ஆக்கள்லாம் வந்து எங்களுக்கு புக் பண்ணி தருவினம். அவையெல்லாம் அந்த டைம் ஸ்லோட் என்று சொல்லுவோம், அந்த ஸ்லோட் எடுத்து தருவினம். இன்ன திகதியில் இத்தனை மணிக்கு இன்ன இடத்துல வந்து எங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் என்று சொல்லுவினம். பிறகு நாங்கள் போயிட்டு கார் ஓடி காட்டணும். இதுதான் நார்மலான சாதாரணமான நடைமுறை. ஆனால் அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து நாங்களே புக் பண்ணி அந்த ஸ்லோட் டைம் எடுக்க முடியும். அதுக்கு வந்து வெறும் 75 ரூபா மட்டும்தான். 75 ரூபாயும் தேவையில்லை, 75 ரூபாய்க்கும் குறையத்தான் அந்த காசு. ஆனால் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், நாங்களாக புக் பண்ண போனால் கிட்டத்தட்ட 5 மாதம் அல்லது 6 மாதம் வெயிட் பண்ணணும். புக் பண்ண ஆரம்பிக்கும் போதே அதில் சொல்லும் நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி. இதில் சைட்டில் பாருங்க, போட்டு காட்டுறேன். புக் பண்ண ஆரம்பிக்கும் போதே அதில் சொல்லும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லி. அப்போ ஏன் 5 மாதம் தொடக்கம் 6 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்? எப்போ பார்த்தாலுமே எப்போ புக் பண்ணாலுமே இதே கதை தான். அப்போ அது ஒரு பிரச்சனை, முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது வந்து யூகேல இன்றைய திகதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கணும்னு சொன்னால் 6,42,000 பேர். 6,42,000 பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கணுமாம் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு. அப்போ அது வந்து ஒரு சாதாரண நம்பரில் தானே. எப்போ பார்த்தாலும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தொடர்ந்து இருந்தோன்னு இருக்கிறேன்னு சொன்னால், ஏன்னா யூகேல அவ்வளோ பேர் லைசன்ஸ் எடுக்க போயினமா, அப்போ இதுக்குள்ளே ஏதோ சம்திங் ரோங் இருக்குன்னு சொல்லி பிபிசி செய்தியாளர்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. அப்போ டவுட் வந்த அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணி, ஒரு கார் பழக்கிற ஒரு ஆள், ஒரு இன்ஸ்ட்ரக்டர் ஒரு ஆள் ஃபோன் பண்ணி சில பல விஷயங்களை வந்து பிபிசி செய்தியாளர்களுக்கு சொல்லி போட்டார். அவர் சொன்ன அந்த தகவலை வச்சுக்கொண்டு அப்படியே அந்த நூலை பிடிச்சு கொண்டு பின்னாலேயே போய் ஆய்வுகள் செய்து பார்த்தா நிறைய அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் DVLA என்று சொன்னா என்னன்னு சொல்லி.
இப்போ மோட்டார் டிபார்ட்மெண்ட் இருக்கு தானே, போக்குவரத்து திணைக்களம், அதுக்கு கீழே இயங்குகிற ஒரு நிறுவனம் தான் டிவிஎல்ஏ என்று சொல்றது. டிவிஎல்ஏ என்ன செய்யும்? எங்களுக்கு வந்து லைசன்ஸ் தரும், லைசன்ஸை வந்து புதுப்பிக்கும், அல்லது எங்களுடைய வாகனங்களை வந்து பதிவு செய்து நம்பர் பிளேட்டுகள் அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து டிவிஎல்ஏ பார்த்துக்கொள்ளும். அந்த டிவிஎல்ஏ மாதிரி இன்னும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, இன்னும் ஒரு பிரிவு ஒன்று இருக்குது, அதை சொல்றது டிவிஎஸ்ஏ என்று சொல்லி. அப்போ டிவிஎல்ஏ இங்கால டிவிஎஸ்ஏ. அந்த டிவிஎஸ்ஏனுடைய பணி என்னன்னு சொன்னால் அது வந்து நேரடியாக எங்களோட சம்பந்தப்படுறதில்லை. டிவிஎஸ்ஏ என்ன செய்யும்னு சொன்னால் இந்த டெஸ்ட் வைக்கிறது, இந்த டெஸ்ட்டுக்கான கேள்விகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த தியரிகளை வந்து உருவாக்குறது, பிறகு ரோட் ரூல்ஸுகளை வந்து புதுசு புதுசாக உருவாக்குறது, மாற்றுறது, இந்த மாதிரி மற்ற பக்க வேலைகள். அவர்களும் போக்குவரத்தோட சம்பந்தப்பட்டதுதான், ஆனால் மற்ற பக்க வேலைகளை செய்கிறது தான் டிவிஎஸ்ஏ. சரி, இப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஆள் கார் பழக்கிறார், கார் பழக்கிற ஒரு ஆள், ஒரு இன்ஸ்ட்ரக்டர். அவர் வந்து எப்படி செயல்படுவார் என்று சொன்னால் இந்த டிவிஎஸ்ஏயோட சேர்ந்து தான் செயல்படுவார். டிவிஎஸ்ஏல வந்து அவர் பதிவு செய்து அவரை சொல்றது ஏடிஐ என்று சொல்றது. கார் பழக்கிறாக்களை வந்து ஏடிஐ என்று சொல்றது. அவையில் வந்து டிவிஎஸ்ஏல பதிவு செய்து அவைக்கு வந்து ஒரு அக்கவுண்ட் ஒன்று இருக்கும். அந்த அக்கவுண்டை சொல்றது டிபிஏ என்று சொல்லி, டிபிஏ டெடிகேட்டட் புக்கிங் அக்கவுண்ட் என்று சொல்றது. அப்ப அந்த அக்கவுண்டை வச்சு கொண்டு தான் எங்களுக்கான டெஸ்ட் இருக்கு தானே, அந்த டெஸ்ட்டுக்கான திகதி எல்லாத்தையும் வந்து புக் பண்ணி தருவினம். இப்போ எங்களுக்கு கார் பழக்கிற ஒரு ஆள் வந்து எங்களுக்கு வந்து டெஸ்ட்டுக்கு புக் பண்றாருன்னு சொன்னா அந்த டிபிஏ அக்கவுண்டை வச்சு கொண்டு தான் புக் பண்ணி தருவார். அப்போ நாங்களா புக் பண்ண போனால் 5-6 மாதம் வெயிட் பண்ணணும். அவர் புக் பண்ணி தந்தா 5 நாள்லையோ 10 நாள்லையோ 15 நாள்லையோ எங்களுக்கு புக் பண்ணி தந்துடுவார். அப்போ எங்களுக்கு என்ன விளங்குது? எங்களுக்கு கார் பழக்கிறாக்கள், எங்களுக்கு வாகனம் பழக்கிறாக்களுக்கு வந்து ஒரு அக்கவுண்ட் ஒன்று இருக்குது. டிவிஎஸ்ஏல வந்து ஒரு அக்கவுண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு யூசர் நேம், ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. அதை கொடுத்து லாக்இன் பண்ணி தான் எங்களுக்கான நேரம், திகதி, இடம் எல்லாத்தையும் வந்து புக் பண்ணி தெரியணும்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது. அப்போ அந்த கார் பழக்கிறாக்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது தானே, அதை வந்து வேறு ஆட்களுக்கு வந்து விற்கணும், மூன்றாம் தரப்புக்கு வந்து விற்கணுமாம். விற்று விற்று அதுலேருந்து அவைக்கு மாதம் மாதம் காசு வருதாம். எப்படி விற்கணும்னு சொன்னால் இப்போ ஒரு கார் பழக்கிற ஒரு ஆள் வந்து இருக்கிறார். அவர் வந்து டிவிஎஸ்ஏல பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கார் பயிற்றுனர். அப்போ அவருக்கு வந்து எந்த நாளும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவினம், எப்போவுமே வந்து கார் பழக வருவினம் இல்லை தானே. சில நாட்களில் சில மாதங்களில் வந்து ஸ்டூடெண்ட்ஸினுடைய எண்ணிக்கை வந்து சரியான குறைவாக இருக்கும். அதில் வந்து அவைக்கு பெருசாக வேலை இல்லாமல் இருக்கும், வருமானமும் குறைவாக இருக்கும். அப்போ பார்க்கணும் என்னன்னு சொன்னால் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கு தான், இந்த லாகின் டீட்டெயில்ஸ் இதையும் சும்மா வச்சிருப்பான், சும்மா நடக்குது, அதை பிடிச்சி விற்போம்னு சொல்லி அதை வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்குது. அந்த வாங்குற ஆட்கள் தான் வந்து இடைத்தரகர்கள். அவை என்ன செய்யணும்னு சொன்னால் இவரிடம் இருந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வாங்கி போட்டு மாசா மாசம் குறைஞ்சது ஒரு 250 பவுண்ட்ஸ் கொடுப்பினமாம். அப்போ மாசா மாசம் 250 பவுண்ட்ஸ் வருதுதான் என்று போட்டு இந்த லாகின் டீட்டெயில்ஸை வந்து அவைக்கு கொடுத்தோன்னே அவை என்ன செய்யணும், அந்த இடைத்தரகர்கள் அவைக்கு வந்து கார் பழக்கவும் தெரியாது, லைசன்ஸ் டிபார்ட்மெண்டோட சம்பந்தமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவையில் பேசாமல் ஒரு ரூமில் குந்தி இருந்தோண்டு கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்து கொண்டு இவைண்ட யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி அதை லாகின் பண்ணி இருக்கிற எல்லா ஸ்லோட்ஸையும் வந்து புக் பண்ணி எடுக்கணுமாம். அதாவது எந்தெந்த இடத்துல எத்தனை மணிக்கு எந்த சென்டரில் வந்து டைம் வந்து அவைலபிளாக இருக்குது, ஸ்லோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி பார்த்து எல்லாத்தையும் வந்து அட்வான்ஸாக புக் பண்ணி புக் பண்ணி எடுத்து அப்படியே பல்காக வந்து புக் பண்ணி எடுத்து தங்களோட வச்சு கொள்ளினமாம். அதால் வந்து நாங்கள் போயிட்டு அதை லாகின் பண்ணி பார்க்கும்போது அங்கே அன்அவைலபிள் என்று காட்டும். அதனால தான் நாங்கள் வந்து 5 மாதம் 6 மாதம் வெயிட் பண்ணுறோம். அப்போ இந்த புக் பண்ணி அந்த ஸ்லோட்டுகள் எடுக்கிற இந்த புரோக்கர் மாதிரி இருக்கிற நடுவில் இருக்கிற புரோக்கர் மேஸ் இவை என்ன செய்யணும்னு சொன்னால் பிறகு சோஷியல் மீடியா பயன்படுத்தி ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், மற்ற மற்ற சோஷியல் மீடியாவில் வந்து விளம்பரம் செய்யணும். இந்த மாதிரி எங்கள்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உடனே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு புக் பண்ணி தருவோம், 5 நாளில் புக் பண்ணி தருவோம், 10 நாளில் புக் பண்ணி தருவோம், 500 பவுண்ட்ஸ் 400 பவுண்ட்ஸ்னு சொல்லி விளம்பரம் செய்யணுமாம். அப்படி விளம்பரம் செய்யக்குள்ள என்ன நடக்கும்? உதாரணமாக இப்போ நாம் வந்து லைசன்ஸ் எடுக்கணும், நாம் வந்து டெஸ்ட்டுக்கு புக் பண்ணி பார்த்தா 6 மாதம் வெயிட் பண்ணணும். 75 பவுண்ட்ஸ் தான் காசு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் 6 மாதம் வெயிட் பண்ணணும். இப்போ நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் படித்து போட்டு எல்லாத்தையும் பழகிட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னால் அது கஷ்டம் தானே. அதுக்கிடையில எல்லாத்தையும் மறந்து விட்டுருவேன் சில வேளை. அப்போ நான் என்ன செய்வேன், இவர் கேட்குறார் எவ்வளவு, 500 பவுண்ட்ஸ் கேட்கிறார். எப்போ டெஸ்ட்? 5 நாளில் டெஸ்ட். அப்போ 500 பவுண்ட்ஸ் போனாலும் பரவாயில்லை, காசை கொடுத்தாலும் பரவாயில்லை, காரியமாகட்டும் சொல்லி போட்டு இந்த புரோக்கர்கிட்ட வந்து காசை கொடுத்து அந்த ஸ்லோட்டை வந்து நான் புக் பண்ணி எடுக்கிறேன். அப்படித்தான் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறோமாம். அதாவது யூகேல வந்து லைசன்ஸ் எடுக்கிற ஆட்களை வந்து 30% ஆட்கள் வந்து இந்த முறைகளை பயன்படுத்தினோம்னு சொல்லி. அப்போ இது வந்து மோசடி தானே. இப்போ சாதாரணமாக அதை புக் பண்ண விட்டால், நார்மலாக புக் பண்ண விட்டால் 5 நாள்லையோ 10 நாள்லையோ உங்களுக்கு ஸ்லோட் கிடைக்கும்னு வைங்களேன். இந்த புரோக்கர்ஸ் மேர் வந்து நடுவில் பூர்றபடியால தான் இவ்வளவு 6 மாதம் வெயிட் பண்ண வேண்டி இருக்குது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மாதிரி இருக்கணும் தானே, இவியல் வந்து அந்த நம்பிக்கை அடிப்படையில் தானே வேலை செய்யணும் டிவிஎஸ்சியோட. பட் டிவிஎஸ்சியோட வேலை செய்து அங்கே user name, password, login details எல்லாம் இருக்குன்னு சொன்னால் அதை வந்து புரோக்கர்ஸ் மாருக்கு விற்கலாமா? இல்லை தானே. அப்படி விற்கிறதன் மூலம் அவைக்கு வந்து வருமானம் வருது. பிறகு இந்த நடுவில் இருக்கிற புரோக்கர்ஸ் மாதிரி இருக்கணும் தானே, அவை வந்து ரெண்டு விதமாகவும் உழைக்கணுமாம். எப்படி உழைக்கணும்னு சொன்னால், ஒன்று வந்து சாதாரண மக்களாகி எங்களுக்கு விற்கணும், சோஷியல் மீடியா பயன்படுத்தி நிறைய விலைக்கு விற்கணும். ரெண்டாவது வந்து கார் பழக்கிறாக்களுக்கு இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மாதிரிக்கே வந்து விற்கணுமாம். இந்தாங்க நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க, நீங்களும் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வில்லுங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு விழாத்துக்கு தரோம், 200 பவுன்ஸுக்கு தரோம், நீங்கள் வந்து 300 பவுன்ஸுக்கு வில்லுங்கன்னு சொல்லி ரெண்டு பக்கத்தாலேயும் உழைக்கணுமாம்னு சொல்லி பிபிசி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்குது. பிபிசி வந்து எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொன்னால், இந்த புரோக்கர் மேர் இருக்குன்னு தானே, இந்த புரோக்கர் மேருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ஒரு கார் பழக்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்டர், என்கிட்ட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்ட் இருக்குது, நான் வந்து அதை விற்க விரும்புகிறேன், என்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தரும் வாரதும் இல்லை, ஒருத்தரும் லைசன்ஸும் எடுக்கிறாங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை என்று சொல்லி ஏதோ காய்ச்சிருப்பினம் போல என்று சொல்லி அவையோட கதைச்சு தங்கள்கிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னே அவையிலும் சொல்லி ஓகே ஓகே நீங்கள் எங்கள்கிட்ட தாங்க, நாங்கள் உனக்கு இவ்வளோ காசாரன்னு சொல்லி காய்ச்சோன்னே எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணி கதைச்ச ஒலிப்பதிவு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி அப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து சட் பண்ணி அது எல்லாத்தையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இதில், அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் கதைச்சு அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்போ அம்பலப்படுத்தி விட்டு கிடக்கு. இங்கே போக்குவரத்து திணைக்களத்தில் வந்து பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு இன்றைக்கு யூகேல. இந்த புலனாய்வு ரிப்போர்ட்டை தயாரித்த பிபிசி ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறான் தானே, அவையில் வந்து ஒரு சில சுவாரஸ்யமான செய்திகளை வந்து பகிர்ந்திருக்கணும். என்னென்னு சொன்னால், இந்த இடைத்தரகர்கள் இருக்கிறான் தானே, புரோக்கர்ஸ் மேர், இந்த புரோக்கர்ஸ் மேரோட கதை கேட்குள்ள ஒரு சில புரோக்கர்ஸ் மேர் வந்து நல்லா உளறி தள்ளி இருக்கணும், பயங்கரமாக எல்லாம் தகவல் எல்லாம் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், ஒரு ஆள் சொல்லியிருக்கார், என்னட்ட வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான ஆட்களோட கண்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது கார் பழக்கிற ஆட்கள் இருக்குது இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மேர், அவையில் வந்து 1000க்கும் அதிகமான ஆட்களோட லொக்கின் டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. எனக்கு வந்து யூகே முழுக்க ஆட்கள் இருக்குது, எங்கே போனாலும் என்னால் வந்து ஈஸியாக ஸ்லோட் புக் பண்ண முடியும்னு சொல்லி அடித்து மின்னி முழங்கி விட்டுருக்கார். அதாவது செய்கிறது வந்து கள்ள வேலை, செய்து போட்டு சத்தம் போடாமல் இருந்தாலும் கூட பரவாயில்லை. என்ன செய்கிறார், முன்னால் நின்று கேட்கறது யார் எவரென்று தெரியாமல் சும்மா ஒரு ஆள் வந்து சிரிச்சு சிரிச்சு கஜ உடனே எல்லாத்தையும் பிடிச்சி சொல்றதா? அவர் வந்து பிபிசி ரிப்போர்ட்டர், அது கூட தெரியாமல் ஒருத்தர் சிரிச்சு சிரிச்சு காய்க்கிறார் உடனே அவர்கிட்ட வந்து எல்லாத்தையும் உளறி தள்ளி விட்டுக்கார். என்னோட வந்து 1000த்துக்கு மேற்பட்ட லொக்கின்ஸ் இருக்குது, எனக்கு நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லி இன்னும் ஒருத்தர் சொல்லியிருக்கார். அவை இந்த பேர் எல்லாத்தையும் நான் தவித்து விடுறேன். இன்னும் ஒரு ஆள் சொல்லியிருக்கார், தனக்கு வந்து ஒவ்வொரு கிழமையும் புதுசு புதுசாக ரெண்டு ரெண்டு லொக்கின் வந்துட்டே இருக்குமாம், தொடர்ந்து வந்துட்டே இருக்குமாம், தனக்கு நல்ல வருமானம் கொட்டுதாம்னு சொல்லி இன்னும் ஒரு ஆள் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த பிபிசி ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறான் தானே, அவை வந்து கிட்டத்தட்ட 30 வரையான அந்த வாகனம் பழக்கிறாக்கள் இருக்கிறான் தானே இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மேர், அவையில வந்து பேட்டி எடுத்திருக்கணும். அந்த 30 பேருடைய கதை கேட்குள்ள வந்து அதில் கொஞ்சம் பேர் சொல்லிக்கணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நாங்கள் இதில் ஈடுபடுறோம் என்று சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லிக்கணும். இன்னும் ஒரு சில ஆட்கள் சொல்லிக்கணும் என்று சொன்னால், தங்களையும் வந்து கண்டாக்ட் பண்ணவங்களாம், இந்த மாதிரி உங்களோட லொக்கின் டீட்டெயில்ஸை தாங்கோ, நாங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் காசாரம், உங்களுக்கும் வருமானம் எங்களுக்கும் வருமானம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்போம் என்று சொல்லி தங்களுக்கும் வந்து ஆசை காட்டினவங்களாம். ஆனால் தாங்கள் வந்து அந்த ட்ரப்புக்குள்ளே போய் விளையல என்று சொல்லி இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து பிபிசிக்கு சொல்லியிருக்கணும். இந்த தகவலை வந்து முதல் முறையாக பிபிசிக்கு சொன்னதே ஒரு கார் பழக்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்டர் ஆள் தான். நினைக்கிறேன் இந்த புரோக்கர்ஸ் மேர் வந்து அங்கே கண்டாக்ட் பண்ணிப்பினம் போடக்கு, யாரோட கதைக்கிறது எவரோட கதைக்கிறது தெரியாம சும்மா கண்டவாரில் காய்ச்சி போறதுக்கு அவர் பிடிச்சி அங்கால மாட்டி விட்டுட்டார் பிடிச்சி பிபிசியில். இப்போ எல்லாமே வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கிது. இப்போ வந்து மோட்டார் திணைக்களம் இருக்குத்தானே, அவர்கள் வந்து நிறைய ரூல்ஸை வந்து மாற்றி கொண்டு வரினோம், நிறைய இறுக்கமான கட்டுப்பாடுகள் வந்து கொண்டு போயினமாம். வார பிப்ரவரி மாதம், அதாவது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலிருந்து நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இனி வந்து இந்த நடுவில் இருக்கிற புரோக்கர்ஸ் மேருக்கு வந்து வேலையே இல்லை, அவர்கள் வந்து இனி செயல்பட முடியாத அளவுக்கு சட்ட இறுக்கங்கள் கொண்டு வரப்படும் என்று சொல்லி, அதே நேரம் இந்த வாகனங்கள் பழக்கிறாக்கள் இருக்கின்ற தானே இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மேர், அவையிலும் யோசிக்கணும் என்ன, கொஞ்சம் கொஞ்சம் காசுக்கு ஆசைப்பட்டு உங்களுடைய லொக்கின் டீட்டெயில்ஸை வந்து, அதாவது டிபிஏ அக்கவுண்ட் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கண்ட கண்ட ஆட்களுக்கு பிடிச்சி விற்று அவையில் வந்து உளர்வாயா இருக்கணும். முன்னால் கதைக்கிறாள் வந்து பிபிசி காரனா அல்லது சும்மா ஆளான்னு தெரியாமல், ஆறு அவரண்டே தெரியாமல் ஓவர் the ஃபோன்ல எல்லாம் உளர்றாக்களுக்கு பிடிச்சி நீங்கள் உங்களோட லொக்கின் டீட்டெயில்ஸை பிடிச்சி விற்று போட்டு பிடிபடையக்குள்ள என்ன நடக்கும்? எல்லாரும் சேர்ந்து தான் பிடிபடணும். ஒருக்கா பிடிச்சி ஃபைன் அடிச்சு விட்டா கதை சரியென கரியரே சரி. அதுக்கு பிறகு ஜென்மத்தில் வந்து நீங்கள் கார் பழக்கவும் இயலாது, உங்களுடைய அந்த வேலையை நீங்கள் செய்யவும் முடியாது. எனவே எல்லாரும் யோசிச்சு நடக்கணும் என்ன, எங்களோட ஓவர் the phone கதைக்கிறாக்கள் யார், எங்களுக்கு முன்னால் நடந்து வராக்கள் யார், எங்களுக்கு பின்னால் வராக்கள் யார், எங்களோட சட் பண்ணுறாக்கள் யார், அவையில் எங்கே வேலை செய்யணும், எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்ன. எனவே எல்லாரும் வந்து கவனமாக இருக்கணும். எனவே பிப்ரவரி மாதத்திலிருந்து என்ன விதமான கட்டுப்பாடுகள் எல்லாம் வரப்போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.